மக்களே சூப்பருங்க, செம்ம அப்டேட்டு நம்ம சுவாமி கிட்ட இருந்து. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தெலுங்கு ப்ராஜெக்ட் வந்து அவர் கமிட் ஆகிருக்கார் இல்லையா, அதில் வந்து அந்த சீரியலுக்கான ப்ரொமோ வந்திருக்கு. சீரியல் பேர் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஆட்டோ விஜயசாந்தி. நல்லா இருக்கு பேர். இதில் வந்து ஹீரோவாக பண்ணுறாரு நம்மளோட விஜய். இந்த ஜீ தமிழில் வந்து வீரான்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் போயிட்டுருக்கு இல்லையா, அதில் மாறன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இதில் இருக்கிற மாதிரியே இல்லை. அதில் வந்து தெலுங்குல வந்து நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோ பார்க்கும்போதே தெரியுது நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு, சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம வைஷ்ணவி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து விஜய்க்கு பேராக பண்ணுறாங்க. அவங்க வந்து இப்போ நீ நான் காதலில் கூட நமக்கு பண்ணி கொடுத்தாங்க இல்லையா, சூப்பராக பண்ணினாங்க. அதே மாதிரி அதாவது விஜய் டிவிலேயே இன்னொரு சீரியல் அவங்க கமிட் ஆனாங்க, என்ன சீரியல்னு சொல்லி தெரியல. அதுங்களையும் வந்து கொஞ்சம் அது டிலே ஆயிடுச்சு. இவங்க வந்து தெலுங்குல போய் கமிட் ஆகிட்டாங்க. நம்ம விஜய் வந்து சூப்பராக வந்து அதில் கலக்குவார் அப்படின்னு நினைக்கிறேங்க. பயங்கரமாக இருக்கார், பயங்கரமாக ப்ரொமோவே அடி தூள செம்ம கலக்கிட்டு இருக்காங்க. ப்ரொமோ சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ப்ரொமோ வந்து வந்திருக்கு. இந்த சீரியலை கண்டினியூஸாக பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் நான். அதனால் வந்து தெலுங்கில் பார்த்து நம்ம வந்து தெலுங்கு பேசி நல்லா கற்றுக்கணும் அப்படிங்கிறத. தெலுங்கு நமக்கு ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், இருந்தாலும் நம்ம வந்து சீரியல் நல்லா பார்க்கணும் நம்ம சுவாமிக்காக. நம்ம வயசு வந்து வைஷ்ணவி வந்து இப்போ வந்து இப்போ நீ நான் காதலுக்கு அப்புறமா நம்மளுக்கும் அவங்க அந்த பொண்ணை பிடிச்சிருச்சு இல்லையா, அதனால் வந்து அவங்க ரெண்டு பேருமே பேராக நடிக்கிறதுனால சீரியல் பார்க்கணும் அப்படிங்கிறதான். ஆனால் செம்மையாக வந்து பேர் செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டைம் நம்ம மகாநதியில் வந்து விஜயை பார்க்கும்போது எப்படி வந்தார், அப்பாடா என்னடா அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி பயமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்களா லவ்வர் பாயாக மாறிட்டார். அது மாதிரி தான் இந்த சீரியலில் வீரா சீரியலில் வரும். வீரா வீரா அப்படிங்கிற நம் ஆட்டோ விஜயசாந்தி சீரியலில் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. பாப்பா எப்படி எடுக்க போகிறாங்க, எப்படி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ரொமோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இப்போ நம்ம சிறகடிக்க ஆசையில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முத்து கேரக்டர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா. அது மாதிரி நம்ம விஜயோட கேரக்டரை வந்து அந்த அதில் என்ன பேருன்னு சொல்லி மாறன்னு சொல்லி வச்சுருக்காங்களா, என்ன பேருன்னு சொல்லி தெரியல. அதில் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வேறு மாதிரி காட்டுவாங்க, போக போக வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம பொண்ணு ஹீரோயினி வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க, அதுக்கு தான் ஆட்டோ விஜயசாந்தி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. விஜயசாந்தி ஐபிஎஸ் தான் நமக்கு தெரியும். இப்போ ஆட்டோ விஜயசாந்தியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? எப்போ டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியப்படுத்துவாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து மகாநதி மாதிரியே நம்மளோட விஜய் சீரியலை, அதாவது நம்மளோட சுவாமியோட சீரியல், புது சீரியலு தெலுங்கில் வந்து நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? சூப்பருங்க. எனக்கு ஹீரோயினியும் பிடிச்சிருக்கு, நம்ம சுவாமியும் பிடிச்சிருக்கு. ரெண்டு பேருமே ஒரே சீரியலில் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாமல் இருக்க முடியுமா? என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணியே ஆகணும். என்னோடய சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறதான். நான் ஃபஸ்ட்டு ப்ரொமோ சூப்பராக ஹிட் ஆயிடுச்சு. செகண்ட் ப்ரோமோ இந்த மாதிரி விடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. ஓகே மக்களே, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். சரிங்களா?